அதிகரித்து வரும் வேலையின்மை பலரின் மத்தியில் அதிருப்தியையும் கவலையையும் ஏற்படுத்தி வரும் நிலையில் சீனாவில் வேலையின்மையை மறைப்பதற்காக ஒரு புதுவித யுக்தியை கண்டறிந்து வியப்பினை ஏற்படுத்தியுள்ளனர். சீனாவில் ஹெப்பி மாகாணத்தில் ஒரு அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு ஒரு நாளைக்கு 30 யுவான், அதாவது இந்திய மதிப்பில் 350 ரூபாய் என வாடகைக்கு அலுவலகத்தை எடுத்துக்கொள்ளலாம். இப்படி தினசரி 30 யுவான் கட்டி காலை தொடங்கி மாலை வரையிலும் அந்த அலுவலகத்திலேயே இருக்கலாம். அங்கு வேலை செய்து வருவது போல காட்டிக்கொள்ளலாம். இங்கு வருவோருக்கு மதிய உணவும் வழங்கப்படுகிறது. மேலும் வேலை செய்வது போல பில்டப் செய்து பாஸ் போல போட்டோ எடுக்க வேண்டுமெனில் கூடுதலாக 50 யுவான் வசூலிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. வேலையின்மை காரணமாக இதுபோன்ற புது யுக்தி கையாளப்படுவதாகவும் கூறப்படுகிறது. சீனாவில் வேலையின்மையை மறைக்க அலுவலகத்தை வாடகைக்கு எடுத்து வேலை செய்வது போல நடிப்பது ட்ரெண்டாகி வரும் நிலையில் ஒருபுறம் இதற்கு ஆதரவு கிளம்பினாலும் மற்றொரு புறம் இது விவாதத்தையும் பெற்றுள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகள் வேலையின்மையை ஊக்குவிப்பதாகவும் தாமதப்படுத்துவதாகவும் பலரும் கருத்து தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.